ஒரு நாள் சிவபெருமான் பார்வதியிடம், இந்த உலகம் அனைத்தும் மாயை, உணவு என்பதும் மாயைதான் என்று கூறினார். அப்போது பார்வதி தேவி உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியாது என்பதையும் உணவின் முக்கியத்துவத்தையும் காண்பிக்க வேண்டும் என்றெண்ணி அந்த இடத்தை விட்டு சென்றார். அப்போது உலகம் முழுவதும் உணவிற்காக பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் உணவிற்காக வருந்தினார்கள். யாருக்கும் உணவு கிடைக்கவில்லை. அனைவரும் சிவபெருமானிடம் வேண்டினர். இதை பார்த்த சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சென்று, உணவு என்பது மாயை அல்ல, அது உயிரின் ஆதாரம். இதை கேட்ட பார்வதி தேவி காசியில் அன்னபூரணி அம்மனாக அவதரித்து தனது கையால் அன்னம் வழங்க ஆரம்பித்தார். அம்மனின் கருணையால் மக்கள் பசி நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினார்கள். அன்னபூரணி அம்மனை தரிசனம் செய்ய வரும் அனைவருக்கும் பசியற்ற வாழ்வு உண்டாகும் என்று சிவபெருமான் ஆசிர்வதித்தார். அதனால் இன்று வரை காசியில் அன்னபூரணி அம்மனை தரிசிக்க வருபவர்கள் பசியற்ற வாழ்வு, குடும்ப செழிப்பு மற்றும் ஆனந்தம் பெறுவார்கள் என்பது ஐதீகம்.